ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பேரூராட்சி பகுதி ஈசிஆர் சாலையை பொறுத்தவரை முக்கிய வழித்தடமாக தற்போது மாறிவிட்டது. தினந்தோறும் தொடர்ந்து ஈசிஆர் சாலையில் ஏற்படும் விபத்துக்களால் பல்வேறு உயிரிழப்புகள் நடைபெற்று வருகிறது. தொண்டியை பொறுத்தவரை இங்கு அடிப்படை அவசர சிகிச்சை எதுவும் கிடையாது. பேரூராட்சிக்கு இருக்க வேண்டிய மருத்துவமனை என்பது தட்டி கழிக்கப்பட்டுள்ளது. தற்போது மருத்துவமனை இல்லாததால் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் மதுரைக்கு தலைக்காய சிகிச்சைக்கும் ராமநாதபுரம் அவசர சிகிச்சைக்கும் செல்ல வேண்டிய அவல நிலையில்தான் தொண்டி பகுதி உள்ளது. மணமேல்குடியை விட்டால் ஈசிஆர் சாலையில் மருத்துவமனை வசதி எங்கேயும் கிடையாது. இந்த ஒரு சூழலில் தான் கோரிக்கை வைத்து இப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள்.
காலமாக நாம்
தொடர்ந்து இங்கே அடிப்படை சிகிச்சைகளுக்கு, அவசர சிகிச்சைகளுக்கு வழி இல்லாத நிலையில் ஏராளமான உயிர்கள் இந்த விபத்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு துயரங்களில் அகப்பட்டு கொண்டு சொல்லல்லா துயரங்களில் உயிரிழக்கக்கூடிய அவல நிலை தொடர்கிறது. இருநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட பதிவு கிராமங்களுக்கு தலைமையாக செயல்படும் தொண்டி பேரூராட்சிக்கு போதிய மருத்துவ வசதிகள் இல்லாதது தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தி வருகிறது. மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்த தொடர்ந்து கோரிக்கைப்பட்டு வைக்கப்பட்டு வரும் நிலையில் அதற்காக அருகிலுள்ள இடத்தை மருத்துவமனைக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வரும் நிலையில் அதை சில சுய ஆதாயத்திற்காக செயல்படும் பேரூராட்சி நிர்வாகத்தில் உள்ள சிலர் இதை பேரூராட்சி அலுவலகம் கட்டுவதற்கு பயன்படுத்தப் போகிறோம் என்று கொக்கரித்து வருகிறார்கள். சில சமூக அமைப்பில் உள்ள தலைமையில் உள்ளவர்களும் அதற்கு ஆதாயம் பெற்றுக்கொண்டு சுயநலனுக்காக மக்களுக்கு எதிராக செயல்படும் அவல நிலை தொடர்கிறது. தமிழக அரசு திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு மக்கள் நலன் அரசு என்கிறார்கள். ஆனால் மக்கள் நலனோ இங்கே கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. மக்களால் தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்படாத நபர்கள் பேரூராட்சியை ஆட்சி செய்யக்கூடிய அவல நிலை தொடர்வதால் மக்களுடைய நலனுக்கு எதிரான திட்டங்கள் தொடர்ந்து இங்கு நடைபெற்று வருகிறது. அடிப்படை கட்டமைப்புகள் எதுவும் சரி செய்யப்படாமலும் மக்களுக்கான நீண்ட நாள் கோரிக்கை தடை செய்யப்படக்கூடிய அபாயமும் தொடர்கிறது. தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு சட்டவிரோதமாக செயல்படும் தொண்டி பேரூராட்சி நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து மக்கள் கோரிக்கையை நிறைவேற்ற இதன் மூலம் வேண்டுகிறோம். நன்றி.
மக்களின் நலனே எங்களின் நோக்கம். Thondi news.